வணக்கம். arasiyal VIP channel செய்திகள் வாசிப்பது ஆரணி டி சத்யா, பிகாம் பிஎல். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி ஆகியோரின் ஆசியுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் அண்ணாநகர் மேற்கு பகுதி கழகம் சார்பில் புரட்சித் தமிழர் கழக பொதுச் செயலாளர் டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள், பாக பொறுப்பாளர்கள், பாக உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் முன்னிலை தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் ஆன்மீக செம்மல் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மண்ணின் மைந்தன் முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான T Nagar P Sathya BCom ex MLA முன்னிலையில் மாவட்ட கழக துணை செயலாளர் டி தசரதன், கழக தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் எஸ் டி தர்மேஷ்குமார், தலைமை அண்ணாநகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கோ ஹேம்நாத், ஆலோசனை வழங்குபவர் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா மற்றும் பகுதி கழக செயலாளர் K Prasannakumar, G Rajkumar, R M Sukumar, இ து வாசுதேவன், பி செல்வி, எஸ் சுரேஷ்பாபு, பிற அணி மாவட்ட செயலாளர்கள் K N Gunasekaran, J Manikandan, Sivaprakash என்கின்ற செல் சிவா, VKS Kamalkumar, A Anthonyraj, அப்பகுதி நிர்வாகிகள் T Bhaktavatsalam, R Vijaya, K Chitra, P Kuselar, K Vilvakumar, E Ellaiyammal, Minsaram R Gokul, R Sakthivel, வட்ட கழக செயலாளர் K Murugan, TV P Rangarajan, A S Pachaiyappan, K Veerasamy, K Ganesh, ப சுதாகர், MG Kuppusamy. நிகழ்ச்சி ஏற்பாடு அண்ணாநகர் பகுதி கழக மேற்கு ஒளிப்பதிவு arasiyal VIP channel photo Gandhi.
அவர்களின் இந்த ஆலோசனை கூட்டத்தின் முக்கிய நோக்கத்தை அவை முன்னவர்கள் உங்களிடத்தில் அதிகமாக கூறுவார்கள் என்ற காரணத்தினால் ஒரே ஒரு கருத்தை மட்டும் கூறி, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடக்க உள்ளது. அதில் கழகம் கோடிட்டு காட்டக்கூடிய நபரை சட்டமன்ற உறுப்பினராக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரை உறுப்பினராகி வெற்றி பெற செய்து சட்டசபைக்கு அனுப்புவோம் என்று உறுதியேற்று இந்த நேரத்தில் நாம் சபதம் ஏற்போம் என்று கூறி இந்த வாய்ப்பினை எனக்கு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த
நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் அன்புக்கு இணங்க நான் அந்த அன்பு சொல்லை ஏற்று நமது மாவட்ட கழக செயலாளர் டி. நகர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் டி. நகர் சத்யா அவர்களையும் இந்த பகுதியிலே இருந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் முன்னாள் அமைச்சராகவும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராகவும் கழகத்திலே பேசுகின்றது அவருடைய நம்முடைய கட்சியினுடைய கொள்கைகளை பேசுகின்ற ஒரு தம்பிமார்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை சொல்லி இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. எனக்கு பின்னாலே நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் அருமை சகோதரி திருமதி கோகுல இந்திரா அவர்களும் உங்களுக்கு ஆலோசனை வழங்க உள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு
தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மற்றும் கட்டி காத்து நம்மிடம் விட்டு சென்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆகிய இரு உருவங்களை கொண்டு ஒரு உருவமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் தமிழகத்தின் புரட்சி நாயகன், கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க அண்ணாநகர் மேற்கு பகுதியின் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று இந்த ஆலோசனை கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த கழகத்தின் கழகத்தின் எல்லோருக்கும் தெரியும், கழகத்தின் அண்ணா நகர் தொகுதியின் மூத்த நமது கழகை சார்ந்த தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஹேமந்த் அவர்களும் மற்றும் மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் தசரதன் அவர்களுக்கும் மற்றும் கழகத்தின் கோட்பாடுகளை உங்களிடம் எடுத்துரைக்க அண்ணா நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா அவர்களுக்கும் மற்றும் இந்த வட்டத்தை தெரிவித்து நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் சொன்ன சில கருத்துக்களை உங்களிடம் எடுத்துரைக்க வந்துள்ளேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமது உறுப்பினர் அட்டை, அந்த உறுப்பினர் அட்டை நம்ம கழக வட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளிடம் கொடுத்து ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆயிடுச்சு. அதை யாருக்கிட்ட இருந்தாலும் அதை வாங்கி நமது கழக நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மகளிருக்கும் சீக்கிரமாக கொடுக்கணும். ஏன்னா நமது தலைமை நிர்வாகிகள் வெரிஃபிகேஷன், அதாவது உறுப்பினர் சீட்டு எல்லாரும் கொடுத்துட்டாங்க செக் பண்ணும்போது அதை கண்டிப்பா எல்லாரும் பப்ளிக்கிட்டையும் கட்சிக்காரங்கிட்டையும் கொடுக்கணும். அதை சீக்கிரம் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகம் சரி பார்த்தல். இப்போ போன நேற்று சாட்டர்டே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கேம்ப் நடந்தது. அந்த கேம்பில் நான் எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. ஆனால் தகவலையும் கொடுக்காம எல்லா பூத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் தொகுதியில் எல்லா கட்சிக்காரங்களும் பூத்தில் உட்கார்ந்துருந்தீங்க. அதுவே ஒரு பெரிய பெருமை. ஏன்னா எனக்கு அது உடன்பாடு இல்லை.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் நேரடியான தொடர்பு வைத்து அறிமுகமாகி கழகத்தின் ஒரு மூத்த நிலையிலே இருந்த ஒரு அண்ணன். இன்றைக்கு அந்த குடும்பத்திற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதிலே மகிழ்ச்சி தான். அவருக்கு அதிகமான வேலைகள் இருக்கின்றன.
இன்னைக்கு மாவட்ட கழக செயலாளர் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குன்னு பாராட்டிட்டு போயிட்டார். அக்கா வந்து பாராட்டிட்டு போயிட்டாங்க, மற்றவங்க எல்லாரும் பாராட்டிட்டு போயிட்டாங்க. இதோட வேலை முடிஞ்சிருச்சு, அப்பாட சக்சஸ் அப்படிங்கிறது அல்ல. இந்த நிமிடம்தான் உங்களுடைய வேலை இன்றைக்குத்தான் ஆரம்பிக்கின்றது. முதல்ல உங்களோட இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரிடமும் நேரடியான தொடர்பை பகுதி கழக செயலாளர் வைக்க வேண்டும் என்றால் எல்லா வட்ட செயலாளரோடும் நீங்க தனித்தனியா அந்த இடத்துல போய் நீங்க ஒரு மீட்டிங் போடணும். நம்ம மீட்டிங் போடுறதுக்கு இந்த ஜிஜி மகால் வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாது. நம்ம கட்சி கூட்டம், ஆலோசனை கூட்டம், பூத் கமிட்டி கூட்டம் அப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்திருக்கோம். அவர் சார்ந்த அந்த வட்டக்கழகங்கள்லாம். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த நீங்க இதை கிட்ட கொடுத்தாலும் விஜயாட்ட கொடுத்தாலும் இவங்ககிட்ட கொடுத்தாலும் இதெல்லாம் விட நம்ம எல்லம்மா அம்மாட்ட கொடுத்தீங்கன்னா நான் அன்னை சத்யா நகரை கலக்கி எடுத்துருவாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அவர்கள் நேரடியாக போய் யார் யாருக்கெல்லாம் வாக்குகள் இங்கே இருக்கின்றன, யார் யார் வெளியூர்ல இருக்காங்க, எது டபுள் என்ட்ரி, எது மரணித்து விட்டார்கள், இந்த மாதிரியான புள்ளி விவரங்களை இங்கே உள்ள அனைவரும் வல்லமை பெற்றவர்கள். அதை வந்து முதல்ல அந்த பணியை நாம் பார்க்க வேண்டும். சோழிங்கநல்லூர் போய் அந்த பகுதி போகும்போது இங்கே இருந்த இந்த கூவம் ஆற்றோரம் இருந்த அந்த மாதிரி நம்ம ஸ்கைவாக்கு எதிர்த்து அப்படி உள்ள எம்எம் காலனி இப்படி இங்கிருந்து போன எல்லாருமே அங்க ஓட்டு வாங்கி அங்க இருக்காங்க. நிறைய பேர் அங்க இருந்தாங்க. சுதாகருக்கு தெரியும், காயத்ரிக்கு தெரியும். அந்த பகுதிகளில் அந்த சின்ன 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 சந்து அங்கே செல்வராஜ் அண்ணனுக்கு தெரியும். அந்த